அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எப்பொழுதுமே லக்ஷ்மி கலாட்சம் நிறைய இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி விளக்கேற்றி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் லக்ஷ்மி கலாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருள் எப்போதும் நிறைஞ்சிருக்கிறத லக்ஷ்மி கலாட்சம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி லக்ஷ்மி கலாட்சம் இருந்தால் பண கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். இதற்கு வீட்டில் சாதாரணமாக விளக்கேற்றினா போதாது, எந்த நேரத்தில் எந்த திசையில் எப்படி விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற விதிமுறைகளும் இருக்கிறதுங்க. அதை தெரிஞ்சு கொண்டு முறையாக ஏற்றுவதால் மகாலட்சுமியினுடைய அருள் எப்பொழுதும் நம்மளுடைய வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் மாலை நேரங்களில் பலருடைய வீட்டில் வந்து விளக்கேற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதற்காக மாலை நேரங்களில் வீடுகளில் கட்டாயம் விளக்கு ஏற்றுறாங்க, இதற்கு காரணம் என்ன, என்னென்ன தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத மாதிரியான பல தகவலை தாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதற்காக மாலை நேரங்களில் வீடுகளை கட்டாயம் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது தெரியுமா? விளக்கு ஏற்றினா மன அழுத்தம் குறையும் அப்படிங்கிறதையும் அறிந்து கொள்ளுங்க. அதாவது விளக்கு ஏற்றுவதில் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளையும் நாம் பார்க்கலாங்க. இது குறித்து இறை வழிபாடு அப்படின்ற நூல்களில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, எதற்காக மாலை நேரங்களில் வந்து கட்டாயம் விளக்கு ஏற்றுகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா பலருடைய மனதில் இருக்கும். பலரும் அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு தெரியாமலே தங்களுடைய வீட்டில் வந்து மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி வைத்திருப்பாங்க. அதாவது அதனுடைய அர்த்தம் இதுதாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு எரிந்த வீடு வீணாய் போகாது அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குங்க. நாம் வீட்லையும் கோவில்லையும் ஏன் விளக்கு ஏற்றுகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தீபத்தினுடைய சுடருக்கு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தேவையற்ற கதிர்களை, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம், இதனை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. அவ்வாறு ஈர்க்கும் போது நம்மை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். நாம நம்ம சுற்றுப்புறம் தெளிவாகவும் பலத்தோடும் காணப்படும். இரண்டு நாள் வீட்டில் விளக்கேற்றாம இருந்தால் வீடே மயானம் போல தோன்றுங்க. எல்லாருமே சோர்வாகவே இருப்பாங்க. இதுவே விளக்கு ஏற்றுவதனுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்கள்ல மூலாதாரமும் சுவாதிஷ்டனமும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவதால தூய்மை அடைகிறது. அதே போல மணிபூரகம் அனாக்ஸ்தகம் இரண்டும் நெய் விளக்கு ஏற்று தூய்மை அடைந்து நற்பலன்களை அடைகிறது. நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய நாடிகள்ல சூரிய நாடி, சந்திர நாடி, சுஷ்ணாமா நாடி ஆகியவை மிக முக்கியமாக கருதப்படுது. சூரிய நாடி நல்ல சக்தியையும் வெப்பத்தையும் தருது. சந்திர நாடி குளுமையை தருகிறது. சுஷ்ணா நாடி அந்த பரம்பொருளுடன் சம்பந்தப்பட்ட ஆன்மீக பாதையை வகுக்கிறது. நல்லெண்ணெய் விளக்கு ஏற்று சூரிய நாடி சுறுசுறுப்படைகிறது. நெய் விளக்கு சுஷம்னா நாடியை தூண்டிவிட உதவுது. பொதுவாக நெய் தீபம் சகலவித சுகங்களையும் வீட்டிற்கு நலன்களையும் தருது. திருவிளக்கு எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம், இதற்கு தடை ஏதும் கிடையாது. ஆனால் பொதுவாக மாலை ஆறு முப்பதுக்கு ஏற்றுவதே நம்மளுடைய மரபு. இதை வந்து பலரும் வந்து நம் பலரும் வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து ஏற்றுவதை வந்து ஒரு மரபாகவும் வழிமுறையாகவும் வந்து இன்றளவும் வந்து பின்பற்றி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கருக்கள் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு முப்பது மணிக்கு விளக்கு ஏற்றக்கூடிய அந்த நேரத்தை வந்து கருக்கள் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் மறைந்ததும் சில விஷய சக்திகள் வந்து சுற்றுச்சூழல்ல பரவி வீட்டிற்குள்ளும் வர வாய்ப்பு இருக்கிறது. ஒளியின் முன் அந்த விஷ சக்திகள் அடிபட்டு போகும். அதனால் அந்த நேரத்துல விளக்கு ஏற்றுகின்றோம் அப்படின்னு அறிவியல் உண்மையா பார்க்கிறாங்க. ஒரு நாளிதழில் வெளிவந்த நிகழ்வு எதுங்க? அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தன் மகனின் வீட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு தாய் மாலையில தன் மகனும் மருமகளும் தாமதமாக வீட்டுக்கு வருவதை பார்க்குறாங்க. இருவரும் வேலைக்கு செல்றவங்க. ஒரு நாள் மகன் முன்னதாகவும் ஒரு நாள் மருமகள் முன்னதாகவும் வராங்க. அவர்களுக்கு இன்னும் குழந்தை கிடையாது. இருவரையும் ஒரு சேர பார்க்க முடியறதும் இல்லை. அந்த தாய்க்கு ஒருவர் வருவதற்குள் மற்றவர் தூங்கியே போயிருப்பாங்க. ஒரு நாள் மகனை அழைத்து தாமதமாக வர காரணம் கேட்க, உனக்கு இதெல்லாம் புரியாதுமா, எங்கள் இருவருக்கும் பயங்கர ஸ்ட்ரெஸ், இருவரும் கவுன்சிலிங் போய் வந்துட்டுருக்கோம். ஒரு மணி நேரத்துக்கு அந்த டாக்டருக்கு கொடுக்கக்கூடிய தொகை அதிகம், மிக சிறந்த டாக்டர், அவரது சிகிச்சையில எல்லாம் சரியாகிவிடும் அப்படின்னு சொன்னான். அதற்கு அந்த தாய், நாளை அந்த டாக்டரை பார்க்க போக வேண்டாம் அப்படின்னு சீக்கிரம் வீட்டுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் மாலை வீட்டுக்குள் நுழைந்த மகன் மருமகள் மூக்கை நுகர்ந்த மனம் துளைக்கிறது. இருவரையும் கை கால் கழுவி உடை மாற்றி பூஜை அறைக்கு வருமாறு தாய் கூறியிருக்காங்க. அவர்களும் அவ்வாறு அங்கே செல்கின்றனர். மனம் வீசும் மலர்களின் வாசம், அழகான தீப ஒளி நிறைந்த அந்த அறையில் சற்று நேரம் அமர சொல்கிறாங்க. இருவரும் தாம தாமாகவே கண்மூடி அந்த சூழலின் இன்பத்தை அனுபவிக்கிறாங்க. அதற்கு பிறகு கண் திறந்த போது கவுன்சிலிங்கில் கிடைக்காத அமைதி கிடைத்ததாக சொல்ல தாயார் மகிழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி மெழுகுவர்த்தி வந்து ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய புகை உடல் நலத்தை கெடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா, மார்பு புற்றுநோய் இவைகளுக்கு மெழுகுவர்த்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணெண்ணெய் விளக்கும் வந்து ஏற்றக்கூடாது. வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களை தினசரி விளக்கேற்றும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்படி செய்தோம் அப்படின்னா அவர்களினுடைய முகப்பொலிவு பன்மடங்கு வந்து அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் வந்து வீட்டில் வந்து மகாலட்சுமியினுடைய அருள் இருக்கணும் அப்படின்னாலும் வீட்டில் வந்து செல்வம் பெருகவும் லக்ஷ்மி தேவியினுடைய அருளை பெறவும் பலரும் சில வழிமுறைகளை பின்பற்றுகிறார்கள். குறிப்பாக மாலை நேரத்தில் வீட்டின் பிரதான வாசல்ல விளக்கு ஏற்றுவது பலரது வழக்கம். இப்படி விளக்கு ஏற்றுவதால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகி லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் இப்படி விளக்கு ஏற்றும் போது சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் விளக்கு ஏற்றும் பலன் முழுமையாக கிடைக்காமலும் போகலாம். விளக்கு ஏற்றும் போது சில விதிமுறைகளை பின்பற்றணும். எந்த நேரத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த திசையில் வைக்கணும், விளக்கை எப்படி சுத்தம் செய்யணும் போன்ற விவரங்களை தெரிந்து கொள்வது அவசியம். சூரியன் மறையும் நேரத்திற்கு சற்று முன்பு, அதாவது பிரதோஷ காலத்தில் விளக்கு ஏற்றுவது நல்லது. பிரதோஷ காலம் அப்படிங்கிறது சூரிய அஸ்தமனத்திற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பு தொடங்கி சூரிய அஸ்தமனத்திற்கு முப்பது நிமிடங்களுக்கு பிறகு வரை இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வீட்டின் பிரதான வாசல்ல விளக்கு ஏற்றினால் மிகவும் நல்லது. விளக்கை சரியான திசையில வைப்பது முக்கியம். மாலை நேரத்துல வீட்டின் பிரதான வாசல்ல கிழக்கு அல்லது வடக்கு திசையில விளக்கு வைப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பித்ருக்களுக்காக, அதாவது முன்னோர்கள் விளக்கு ஏற்றினா தெற்கு திசையில வைக்கணும். தெற்கு திசையில விளக்கு ஏற்றுவது பித்ருக்களுக்காக வைக்கப்படுகிறது. லக்ஷ்மி தேவிக்காக ஏற்றக்கூடிய விளக்கு எப்போதுமே வடக்கு திசையில வைக்க வேண்டும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மாலை நேரத்துல வீட்டின் வாசல்ல விளக்கு ஏற்றும் போது அந்த இடத்துல செருப்பை வைக்கக்கூடாது. பலர் வீட்டின் வாசல்லையே செருப்புகளை விடுவாங்க. ஆனா விளக்கு ஏற்றும் இடத்துல செருப்பு இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மண் விளக்காக இருந்தாலும் பித்தளை அல்லது தாமிர விளக்காக இருந்தாலும் விளக்கு ஏற்றும் முன்பு அதை சுத்தம் செய்ய வேண்டும். விளக்குல கடி அதாவது கரி படிந்திருந்தா அதை மாற்ற வேண்டும் அல்லது நன்றாக சுத்தம் செய்த பிறகே பயன்படுத்த வேண்டும். வீட்டின் வாசல்ல விளக்கு ஏற்றியவுடன் கதவை மூடக்கூடாது. விளக்கு ஏற்றிய பிறகு உடனடியாக கதவை மூடினா வீட்டிற்குள் வரும் நல்ல சக்திகள் வெளியே தங்கிடும். அதனால விளக்கு ஏற்றிய சிறிது நேரம் கழித்து கதவை மூடலாம். இப்படி சில விதிமுறைகளை பின்பற்றி வீட்டின் வாசல்ல விளக்கு ஏற்றினா லக்ஷ்மி தேவியினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செல்வ நிலை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வந்து வீட்டில் ஒரு முறை வந்து நாம் இந்த மாதிரி விளக்கு ஏற்றணும் அப்படின்னா வந்து எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அது வந்து கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீபம் ஏற்றி வைத்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா அது உடனடியாக நீங்கும். தினமும் காலையில தீபம் ஏற்றி வழிபட்டா பாவங்கள் அனைத்துமே நீங்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காலை நான்கு மணி முதல் ஆறு மணி, பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்துல விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பான பலன்களை தரும். மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு கொண்டு தீபம் ஏற்றி வந்தால் பீடைகள் விலகும். நெய் தீபம் ஏற்றுவது, வெள்ளிக்கிழமைகளில் உப்பு தீபம் ஏற்றுவது, மிளகு தீபம் ஏற்றுவது, இவை அனைத்துமே பிரச்சனைகள் உடனடியாக தீருவதற்கு, அதிலும் பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்குவதற்கு சிறந்த வழிமுறை அப்படின்னே சொல்லலாம். இந்துக்களின் வழிபாட்டு முறையில் ஜோதி வடிவமாக இறைவனை வழிபடுவது ஒரு முக்கியமான முறை. அதிலும் தீபத்தின் வழியாகவும் தீபாராதனை வழியாகவும் இறைவனை வழிபடும் போது அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கப்பெறுகிறது அப்படின்ற ஒரு ஆன்மீக தகவலோடு இன்றைய ஆன்மீக பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.